இன்றைய பஞ்சாங்கம் ஜனவரி பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தமிழ் குரோதி வருடம் தை மாதம் இரண்டாம் நாள் புதன்கிழமை. பூசம் நட்சத்திரம் காலை பத்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம். தேய்பிறை த்விதியை திதி நாள் முழுவதும். சித்த யோகம். தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று திருவள்ளுவர் தினம், மாட்டுப்பொங்கல், கரி நாள். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபஹோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பிற்பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. இன்றைய ராகு காலம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் நண்பகல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய் சந்திரன், கன்னியில் கேது, தனுசில் புதன், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சனி சுக்கிரன், மீனத்தில் ராகு.
இன்றைய ராசிபலன். மேஷ ராசி. இன்று கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, வெளியில் ஒர்க் பண்ணக்கூடிய லேடிஸாக இருந்தாலும் சரி, உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஆண்களாக இருந்து வேலை முயற்சி வேலைக்காக முயற்சி எடுத்துக்கொண்டிருந்தால் இன்றைக்கி அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்டிலையும் வேலை ஜாஸ்தியாகும். உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவலைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதே சமயம் உங்கள் வீடு மனை சார்ந்த அல்லது வண்டி வாகன வகையில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தேய்பிறை சந்திரனாக இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் தடுமாற்றம் ஏற்படும், மன சஞ்சலம் ஏற்படும், முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதானத்தை கடைபிடிக்க முயற்சி பண்ணினா மட்டும்தான் இன்னைக்கு சகஜமாக இருக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா எதிரிகள் பலம் பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. தந்தை மூலமாக சில சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. இன்று இளைய சகோதர சகோதரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு எடுக்கும் முயற்சிகள் இயலாமையின் காரணமாக தடுமாற்றத்தை சந்திக்கும். அதனால மன அழுத்தம் அதிகரிக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக அலைச்சல் ஏற்படும். வீட்டு விஷயமா இருந்தாலும் சரி, வெளி விஷயமா இருந்தாலும் சரி, இன்னைக்கு எந்த ஒரு வேலையும் நிரந்தரமாக முடியாது, ஒரு வேலையும் முடியாது. இன்னைக்கு அனாவசியமாக அலைச்சல் அலைச்சலை சந்திப்பீங்க. இதனால உங்களுக்கு மேலதிகாரிகளின் கோபமான பேச்சுக்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ஒரு ஒர்க்கை கொடுத்துருப்பாங்க, ஒரு ஃபைலை கொடுத்துருப்பாங்க, அதை இன்னைக்கு முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பீங்க, முடிக்க முடியாது. அதுவும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்களில் வேலை பண்ணுறவங்களுக்கு இன்று பதட்டம் அதிகரிக்கும்.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அலைச்சல் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்கிறதுல தாமதம் ஏற்படுறதுனால மன சஞ்சலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மன சஞ்சலம் முன்கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். முன்கோபத்தின் காரணமாக தாயாரிடம் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளால் வியாபாரத்தில் தொல்லைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். சூரியன் ஐந்தாம் வீட்டு அதிபதி எதிரியோட வீட்டில் தசமஸ்தானத்தில் இருக்காரு குரு பார்வையில். அதனால அரசாங்க அதிகாரிகள் மேல் அதிகாரிகள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. ஆனால் உங்களுடைய கஸ்டமர்ஸ் உங்களுக்கு வீண் பேச்சுக்களை பேசி சங்கடத்தை ஏற்படுத்துவாங்க. கஸ்டமர்கிட்ட சண்டை போடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ரிஷப ராசி, இன்று உங்களுடைய வேலை விஷயத்தில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, வேலையில் இருக்கிறவங்களுக்கும் சரி இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்புகள் இருக்காது. அதே சமயம் நீங்க நீண்ட நாட்கள் நாட்களாக எதிர்பார்த்து ஏமாந்து போன ஒரு விஷயத்துல இன்று நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தாரிடம் இருந்த குடும்பத்தாரிடமிருந்து இன்று பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சூரியன் நட்சத்திரநாதன் சூரியன் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல எதிரியோடைய வீட்டில் இருக்காரு. இதனால உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். உங்களுடைய தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் பேசுறதை குறைச்சிக்கோங்க. ஏன்னா நீங்க பேசினா தப்பா பேசுறீங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பா பண வருமானம் ஏற்படும். உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய எதிரி உங்களுக்கு சாதகமா மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குழந்தைகளால் ஆதாயம் ஏற்படும். அதே சமயம் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தன வரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன் பிறந்தோர், குறிப்பா இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரித்து தந்தையிடமிருந்து வரவேண்டிய திட்டுக்களை அவர்கள் மாற்றி மடைமாற்றி விடுவார்கள். இதனால உங்களுக்கும் அவர்களுக்கும் இருந்த மன வேறுபாடுகள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படுகின்ற நல்ல நாள். மிதுன ராசி, வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை. அதனால நீங்க யாருக்கிட்ட பேசினாலும் கொஞ்சம் அதிகாரமா பேசுவீங்க, எடுத்தெறிஞ்சு பேசுவீங்க. இதனால உங்களுக்கு நண்பர்கள் மத்தியிலும் சரி எதிரிகள் மத்தியிலும் சரி ஒரு ஒரு விதமான சலனம் சஞ்சலம் ஏற்படும். உங்களால அவங்களுக்கு ஒரு பயம் அல்லது உங்களால அவங்க வருத்தப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. குடும்ப விஷயத்துல நீங்கள் பேசும் வார்த்தைகள் குடும்பத்தில் இருக்கிறவங்களே எதிரியாக மாற்றக்கூடிய எதிர்ப்புகள் வளர்க்கு வலுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். குடும்பத்துக்குள்ள குறிப்பா உடன்பிறப்புகளுடன் அன் அனாவசியமான மனஸ்தாபங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணையுடனும் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இன்னைக்கு நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல கொஞ்சம் மரியாதை கலந்து பேசுறது நல்லது. அதே சமயம் பணம் வாங்கின இடத்துல கொடுக்கறதுக்காக நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா அது தேவையில்லாத அலைச்சலை ஏற்படுத்தும்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல தந்தையுடன் மோதல் போக்கு கடைபிடிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வருமானம் இருந்தாலும் வருமான பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டு வெளியூர் பிரயாணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ப்ரோக்ராம் கேன்சல் ஆகி பணவிரயமாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தந்தை வழியில உங்களுக்கு அனாவசிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையுடைய ஆரோக்கியம், தந்தையுடைய தேவைக்காக சில செலவுகள் ஏற்படுது. தந்தையுடைய மருத்துவ செலவுகள் மட்டும் இல்லாமல் அவருடைய அவருடைய பர்சனல் செலவுகளுக்காகவும் இன்று பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்கிட்ட நீங்கள் அனாவசியமாக சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு அவர் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்கும். கடக ராசி. ராசிநாதன் மற்றும் பாக் யோகாதிபதி பாக்யாதிபதியான செவ்வாய் ராசியில நீச்ச பங்கமாகி இருக்காரு. ராசிநாதனோட சேர்ந்து பங்கமாகி இருக்கிறதுனால உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும், தனலாபம் அதிகரிக்கும். செல்வாக்கு மிக்க நபர்கள் உங்களை பாராட்டி பேசுவார்கள். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த மனக்கவலைகள் விலகும். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் அல்லது எதிர்காலம் கருதி நீங்கள் எடுத்த முடிவுகள் நன்மை பயக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். உங்க ஆரோக்கிய விஷயத்துல, தாயாருடைய ஆரோக்கிய விஷயத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாக்கு வன்மை அதிகரித்து செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இரண்டாம் வீட்டு அதிபதி சப்தமஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க சொன்ன சொல் காப்பாற்றணும்னு முடிவு பண்ணி அதனால நன்மைகளை ஏற்படுத்தும். புதிய நபர்களின் அறிமுகம் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தெளிவான சிந்தனை ஏற்பட்டு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்பட்டு வியாபாரத்தின் மூலமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய எதிரித்தன்மையிலிருந்து விலக விலகிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள். இன்னைக்கு சனியின் நட்சத்திர சாரத்தில் தான் டிராவல் பண்றாரு, உங்க நட்சத்திர சாரத்தில். அதனால எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். எதிரிகள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு வ- வருமானத்திற்கு உண்டான வழியை ஏற்படுத்தும். தன லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல குழந்தைகளுடைய வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இது நாள் வரைக்கும் உங்க பேச்சை கட்டு பேச்சுக்கு கட்டுப்படாமல் இருந்த உங்க குழந்தைகளோ உடன்பிறப்புகளோ இன்று உங்கள் பேச்சுக்கு கட்டுப்பட்டு மரியாதை செலுத்தி சந்தோஷப்படுத்துவார்கள். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு மூன்று விஷயங்கள் சம்பந்தமாக மனக்கவலைகள் அல்லது விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்னா, உங்க வாழ்க்கை துணை, உங்க உங்க மனைவி அல்லது உங்களுடைய கணவருடைய செயல்பாடுகளை பற்றின கவலை இருக்கும். அல்லது உங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தமா கவலை அல்லது செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க வாங்கி வாங்கி வச்சிருக்கிற கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு மனசுல ஒரு விதமான பதட்டத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடந்த காலத்துல ஏதாவது கிரெடிட் கார்டோ இல்லை பர்சனல் லோனோ வாங்கி அதை பேமெண்ட் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா அது சம்பந்தமான வழக்குகள் அல்லது கோர்ட் நோட்டீஸோ இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் பதட்டம் இல்லாமல் செயல்படுவதற்கு முயற்சி பண்ணுங்க. இன்று தூக்கமின்மையின் காரணமாக உடல் சோர்வு ஏற்படும். வழக்குகளினால் உங்களுக்கு மனக்கவலை அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தைகளில் விரக்தி மனப்பான்மை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க பேசுறது எல்லாமே இன்னைக்கு அது சரியில்லையே இது சரியில்லையேன்னு புலம்புவீங்க. எனக்கு பணம் வந்தால் நான் கட்ட மாட்டேனா அப்படின்னு புலம்புவீங்க. நீங்க புலம்புறதுனால எந்த விஷயமும் மாறப்போறதில்ல. நீங்க புலம்புறது மட்டும்தான் இருக்கும். அனாவசியமான வார்த்தை விரயங்கள் ஏற்படும். கவலைகளினால் வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட செயல்பாடுகள் உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய கணவரோ இல்லை மனைவியோ தேவையில்லாத ஏதாவது ஒரு கடன் வாங்கி அதில் சிக்கலில் மாட்டியிருக்காருன்னா அதை நினச்சி கவலைப்படுவீங்க. அல்லது அவருடைய நண்பர்கள் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் கவலைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக உடன் பணியாற்றுபவர்களின் தவறுகள்னால உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் கூட ஒர்க் பண்றவங்க கிட்ட வாங்கின கடன் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி உங்களுக்கு நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்பட்டு எடுத்த காரியத்துல பதட்டத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. மனசுல ஒரு விதமான பயம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். கன்னி ராசி லாபஸ்தானத்துல மூன்றாம் வீட்டு அதிபதி மூன்று எட்டுக்குடைய செவ்வாய் நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால இன்று உங்க கௌரவத்தை காப்பாத்திக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறது நல்லது. வியாபாரத்தில் உங்களுடைய காம்படிட்டர்ஸ் சற்று பலம் பெறுவார்கள். உங்க காம்படிட்டர்ஸுடைய கை ஓங்கிறதுனால உங்களுக்கு இன்று பண வருமானத்தில் ஒரு பதட்டம் ஏற்படும். பேசக்கூடிய வார்த்தைகள்ல உங்க கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி இருக்கிறதுனால கஸ்டமர்ஸ் கிட்ட கூட நீங்க தேவையில்லாத பேச்சுக்களை பேசி அவப்பெயரை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில அல்லது உங்களுடைய முன்ஜென்ம புண்ணிய கர்மாவின் காரணமாக இன்று உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படாமல் பாதுகாக்கப்படுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படுகின்ற நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரிகளுக்கு அரசாங்க அனுகூலம் ஏற்படும். அரசு அதிகாரிகள் அல்லது அரசியல் துறை சார்ந்தவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். நீங்க அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களுக்கு ஒரு முக்கிய பொறுப்பு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்ல கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளை பிரயோகிக்காமல் பார்த்து கொள்வது நல்லது. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குழந்தைகள் விஷயத்தில், உடன்பிறப்புகள் விஷயத்தில், வாழ்க்கை துணையின் பெற்றோர் விஷயத்தில், வாழ்க்கை துணையின் மூத்த சகோதர சகோதரிகள் விஷயத்தில் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய அலுவலக ரீதியான முயற்சிகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த இழு இழுபறி நிலைமை மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆனால் வாயில உங்களுக்கு சனி, வாயில சிக் சிக்கல் இருக்கு. பேசக்கூடிய வார்த்தைகள் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீங்க கடன் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சில விஷயங்கள்ல நேர்மையா இருக்கிறது நல்லது. சில விஷயங்கள்ல நீங்க டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் கரெக்டாக சப்மிட் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். உங்களுடைய லோன் ப்ரொசீடிங்ஸில் தடுமாற்றம் ஏற்பட்டு இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று கவனத்துடன் செயல்பட்டால் மட்டுமே உங்களுடைய கவனம் கௌரவம் காப்பாற்றப்படும். துலாம் ராசி தசமஸ்தானத்தில் இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்ச பங்கமாக இருக்காரு. அதனால பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு இன்று கடுமையான செயல்பாடுகளின் மூலமாக வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், கலைத்துறை நண்பர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இன்று அமோக பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சந்தோஷ அனுபவங்களின் மூலமாக இன்று உங்களுடைய மேலதிகாரிகளின் பாராட்டுதலை பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுடைய வேலையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ்ல சாதகமாக பலன்களை செயல்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதவி சார்ந்த விஷயங்கள்ல அல்லது இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுடைய company owners or company directors உங்களுடைய ரெக்வஸ்ட்டுக்கு செவி சாய் செவி சாய்ப்பாங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த தொல்லைகள் விலகும். நண்பர்களே தொல்லையா இருப்பாங்க, ஆனால் அந்த நண்பர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு அவர்களால் ஆதாயம் அதிகரிக்கும். குடும்பத்தில் தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலோ அல்லது தாயாருடனோ மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த எதிரி எதிரித்தன்மை விலகி நன்மைகள் ஏற்படும். உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை விஷயமா நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுறதுனால அஃபீஷியல் என்விரான்மெண்ட் உங்களுக்கு மன நிம்மதியை தரும், நிறைவை தரும். பதட்டம் அதிகரி அந்த அந்த நிம்மதி வர வரைக்கும் பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விருச்சிக ராசி. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராசிநாதன் செவ்வாய் நீச்ச பங்கமாகி இருக்கிறது. உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய வகையில மனசுக்குள்ள ஒரு பிடிவாதத்தையும் வைராகத்தையும் ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய செயல்பாடுகள் வீண் விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் பிடிவாதத்தில் செயல்படக்கூடாது. நீங்கள் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆனால் இன்னைக்கு நிதானம்ங்கிறது உங்கள் டை டிக்ஷனரியிலே இருக்காது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். அதனால கௌரவம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பில்லை. செலவுகள் ஏற்பட்டாலும் அந்த செலவுகளினால் உங்கள் கௌரவம் பாதிக்கப்படாமல் காப்பாற்றப்படுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற நல்ல நாள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பின் மூலமாக நல்ல செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். மேலதிகாரிகள் மறைமுகமாக உங்களுக்கு சில குழி பறிக்கிற வேலையில் ஈடுபட்டாங்கன்னா உங்களுடைய சக பணியாளர்கள் அதை உங்களிடம் சுட்டி காட்டுவார்கள். அதனால உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய பதவியையும் காப்பாற்றிக் கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை விஷயமா நீங்க எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி, அதுவும் நான்காம் இடத்து அதிபதியான சனியின் நட்சத்திர சாரத்தில் சந்திரன் டிராவல் பண்றாரு இன்று காலையிலேருந்து. அதனால உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். ஒன்னா கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக அலைச்சல், அல்லது எதிரிகளிடம் உங்களுடைய பெயரை காப்பாற்றிக்கிறதுக்கான அலைச்சலாக இருக்கும். இன்று வீண் அலைச்சல் ஏற்படுகின்ற சுமாரான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை பத்து மணி வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்களுக்காக அலைச்சலை சந்திப்பீர்கள். அதாவது உங்க கடன் விஷயத்துல கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக. ஆனால் பத்து மணி முப்பத்தெட்டு நிமிஷத்துக்கு மேலே பண வருமானம் அதிக ஏற்பட்டு மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளிடமிருந்து கூட வரு வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் வியாபாரியாக இருந்தால் உங்களுடைய சப்ளையர்ஸ் கிட்ட தேவையில்லாத மனஸ்தாபங்களை சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பேசுங்க. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் அரசாங்க அதிகாரிகளையோ அல்ல குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் மனதையோ காயப்படுத்துகிற மாதிரி இருக்கு. வீண் பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். பிற்பகலுக்கு மேலே உங்களுடைய சக பணியாளர்கள், உங்களுடைய வாழ்க்கை துணை போன்றவர்களால் மன வருத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவங்க கேட்குற கேள்விக்கு நீங்கள் எடக்கா பதில் சொல்வீங்க, அவங்க தேவையில்லாமல் குதர்க்கமாக பேசுவாங்க. இப்படி குதர்க்க பேச்சுக்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் குழப்பம் இருக்காது. தெளிவான சிந்தனை இருந்தாலும் வார்த்தைகளில் குழப்பம் ஏற்படும். தவறான வார்த்தை பிரயோகம் குடும்பத்தில் சங்கடத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ச சனியோடைய நட்சத்திர சாரம்ங்கிறது வந்து உங்களுக்கு வீண் பேச்சுக்களை சங்கடப்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றி வெற்றி அடையக்கூடிய நேரத்தில் இருக்கீங்க. ஆனால் நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் அந்த வெற்றியை தாமதப்படுத்தும். வருமானத்தில் தொய்வு ஏற்படுகின்ற குழப்பமான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல அல்லது உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள்ல இன்று அனாவசியமான பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அவங்களுடைய எதிர்காலம் கருதி நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் அவர்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும். அதனால உங்ககிட்ட தேவையில்லாம வாக்குவாதம், சண்டை சச்சரவுகளில் ஈடுபடுவார்கள். நீங்க நிதானமாக செயல்படணும். ஆனால் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில உங்களுடைய வார்த்தைகள் அவர்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய நெருப்புல த எண்ணெயை ஊத்துற மாதிரி இருக்கும். அதனால கவனமாக பேசுங்க.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் கருத்து மோதல் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்திலும் சற்று கவலைகள் ஏற்படும். அதே சமயம் வேலை விஷயமா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் மேலதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை ஏற்படுத்தும். நிதானத்தை தவறவிட்டால் இன்று உங்களுக்கு அனாவசியமான சங்கடங்கள் அல்லது மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகர ராசி சப்தமஸ்தானத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை, சனியின் நட்சத்திர சாரத்துல சந்திரன் டிராவல் பண்றாரு. இதனால உங்களுக்கு பண வருமானம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ராசிநாதனுடைய நட்சத்திரத்துல சந்திரன் மத்தியானம் வரைக்கும் டிராவல் பண்ண போறாரு. அதனால உங்களுக்கு தன்னம்பிக்கையான செயல்பாடுகள் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படும். அதன் பிறகு மத்தியானம் பதினோரு மணிக்கு மேலேயே உங்களுக்கு நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி நீங்கள் எடுத்த முடிவுகளில் எல்லாமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் அல்லது செயல்பாடுகள் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தந்தையின் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த கவலைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். தந்தையுடைய ஆலோசனை கேட்டு செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவுல ஒரு புதிய புரிதல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதாவது நீங்க சொல்றதை அவர் கேட்பாரு, அவர் சொல்றதை நீங்க கேட்பீங்க. இதனால உங்களுக்குள்ள இருந்து வந்த ஈகோ கிளாஷ் மறைவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆனா திரும்பி பழைய குருவி கதவு தரடைங்கிற மாதிரி நாளைக்கு மத்தியானத்துக்கு மேல திரும்பியும் உங்களுக்கு ஈகோ கிளாஷ் வரத்துக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறனால இன்று உங்களுடைய முக்கிய பிரச்சனைகளுக்கு பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்வை காண்பது நல்லது. சக பணியாளர்கள் விஷயத்திலும் இதே பலன் தான். அதனால யாருக்கிட்ட பேசுறதா இருந்தாலும் இன்னைக்கே காரியத்தை சாதிச்சுக்கோங்க. உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள்ல இன்று பதட்டமான சூழ்நிலை ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளின் பிடிவாத குணம் சற்று த சங்கடத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கு. குழந்தைகளுடைய பிடிவாத குணத்தினால நீங்க யாருக்கிட்டையாவது சண்டை போடுற மாதிரி இருக்கும். நீங்க உங்களுடைய நிம்மதியை இழக்கிற மாதிரி இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கு இன்று சக பணியாளர்கள் அல்லது உங்களுடைய உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த அல்லது தொழில் கற்றுக் கொடுத்த நபர் மூலமாக நன்மைகள், நல்ல செய்திகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்கள் விஷயத்தில் இருந்த மனஸ்தாபங்கள் விலகிறதுக்குண்டான வாய்ப்பு ஏற்பட்டு மன நிம்மதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். லாபகரமான செய்திகள் வருவதன் மூலமாக உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் சுக குறைவிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். கும்ப ராசி ஆறாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை. இந்த காம்பினேஷன் உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள்ல அரசாங்க ரீதியான முயற்சிகள்ல மனக்கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீங்கள் லோன் அப்ளை பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை வாங்கின லோனுக்காக நீங்கள் அலைஞ்சாலும் சரி, உங்களுக்கு மனக்கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இன்று எந்த ஒரு எதிரி சார்ந்த விஷயங்களிலும் தலையிடாமல் இருப்பது நல்லது. நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த நபருக்கு நீங்கள் செலுத்த வேண்டிய பண பாக்கிகள் உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தும். இன்று வேலை விஷயமாக, வியாபார விஷயமாக அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல இன்று அலைச்சல் ஏற்படும். மனம் பதட்டம் அடையக்கூடிய சூழ்நிலை, மனசு சஞ்சலம் அடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தேய்பிறை சந்திரன் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு, செவ்வாயோட மனைய மறையிறாரு. இதனால உங்களுக்கு அரசாங்க வகையில அல்லது அரசு அதிகாரிகள் வகையில மனசுல கவலையோ பதட்டத்தையோ ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல குறிப்பா வாங்கின கடன் அடைக்கிறதுல பதட்டம் அதிகரிக்கும். அவங்க வந்து இன்னைக்கு மத்தியானம் பதினோரு மணிக்குள்ள பணத்தை கொடுக்கணும்பாங்க. உங்களுக்கு பதினோரு மணிக்கு மேலே தான் பணம் வரும் அப்படின்னு சொன்னாலும் அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதனால உங்க பேர்ல லீகல் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. ஆனால் கடைசி நேரத்துக்குள்ளார பணத்தை செட்டில் பண்ணுவீங்க. பட் இருந்தாலும் அந்த பணம் செட்டில் ஆகிற வரைக்கும் உங்களுக்கு பதட்டம் இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை விஷயமாக இன்னைக்கு ஏதாவது கடுமையான முயற்சி எடுத்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அனாவசியமான விரயங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். நட்சத்திரநாதன் உங்களுடைய நட்சத்திரநாதன் குரு நாலாம் இடத்துல இருந்தாலும் விரயஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால தந்தை வழியிலோ அல்லது மேல் அதிகாரிகள் அரசாங்க அதிகாரிகள் வகையிலோ அல்லது அரசு வகையிலையோ உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். நீங்கள் கட்சி ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய கட்சி தலைமைக்காக நீங்கள் சில செலவுகளை பண்ணுற மாதிரி இருக்கும். மொத்தத்தில் இன்னைக்கு இருக்கிற பணம், கையில் இருக்கிற பணம் கரையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மீன ராசி பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்துல இரண்டாம் வீட்டு இரண்டு ஒன்பது கூடிய அதிபதி நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சித்து கொண்டு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று மன நிறைவை தரக்கூடிய நற்செய்திகள் வரும். ஆனால் மனசுல எண்ண ஓட்டங்கள் அதிகரிக்கிறதுக்கு செவ்வாய் கூட சேர்ந்த சந்திரன் காரணமாக இருப்பார். உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகள் மூலமாகவும் இன்று அனாவசியமான அலைச்சல் ஏற்பட்டு உங்களுக்கு நேர விரயத்தை ஏற்படுத்துகின்ற தடுமாற்றமான நாளாக இருக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வருமானம் ஏற்பட்டாலும் அதனால பெருசா லாபம் இருக்காது, அலைச்சல் இருக்கும். எதிரிகளின் தொல்லை சற்று அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் உங்களுடைய உடன்பிறப்புகள் அல்லது குழந்தைகள் மூலமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். உங்களுடைய கஸ்டமர்ஸ் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. உங்களுடைய உங்களை பற்றி உங்கள் எதிரிகள் தப்பாக பேசினா கூட உங்கள் கஸ்டமர்ஸ் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக பேசுவாங்க. என்று மன நிறைவு ஏற்படுகின்ற அலைச்சல் மிகுந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அடுத்தவங்களுக்காக இன்னைக்கு பதில் சொல்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் யாரையாவது ஒரு நண்பரை ஒருத்தருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்றீங்கன்னா அவர்கள் அவர்கள் இருவரும் செய்யக்கூடிய தவறுகளுக்கு நீங்கள் பதில் சொல்கிற மாதிரி இருக்குது. அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. இன்னைக்கு போட்டால் உங்கள் பணம் உங்களை விட்டு போகக்கூடிய நேரம் வந்துட்டுதுன்னு அர்த்தம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். வருமானம் அதிகரிக்கும். பேசக்கூடிய வார்த்தைகள் உறவுகளிடம் பகைமையை உருவாக்கும்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வேலை விஷயத்தில் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் சார்ந்த முயற்சிகள் வெற்றியை தரும். ஆதாயம் அதிகரித்து செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் வருமானம் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு கஸ்டமர்ஸ்கிட்டயோ இல்லை சப்ளையர்ஸ்கிட்டயோ அனாவசியமான சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.